வட மாநிலங்களை கடுமையான வெப்பம் வாட்டி வதைத்து வரும் நிலையில் பீகாரில் வெயிலின் கொடுமைக்கு 20 பேர் உயிரிழந்துள்ளனர். டெல்லி உட்பட வட மாநிலங்களில் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. டெல்லியில் 2 நாட்களுக்கு முன்பு 123 டிகிரி வெயில் பதிவானது. பீகாரில் அதிகளவாக வெப்பநிலை 48.2 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அவுரங்காபாத்தில் பதிவானது. ஷேக்புரா பகுதியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் மயக்கமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேபோல் முதியவர்கள், நோயாளிகள் கடும் வெப்பத்தால் அவதியடைந்து வருகின்றனர். பீகாரில் இதுவரை வெப்பம் தாங்க முடியாமல் அவுரங்காபாத்தில் 13 பேரும், கைமூர் மாவட்டத்தில் 4 பேரும், போஜ்பூர் மாவட்டத்தில் 3 பேரும் உயிரிழந்துள்ளனர். 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே அடுத்த சில தினங்களுக்கு சென்னையில் வெப்பம் அதிகமாகவே இருக்கும் என்றும் கடந்த 3 நாட்களை விட அதிகமாக கூட பதிவாக வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. ரெமல் புயல் உருவானதால் தமிழகத்துக்கு இயல்பாக காற்று வீசும் முறையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் தற்போது ஆந்திர பகுதியில் இருந்து வெப்பமான தரைக்காற்று தமிழகம் நோக்கி வீசுவதாகவும் வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. இந்த காற்று வலுவாக இருப்பதால் ஈரப்பதம் மிகுந்த கடல் காற்று தமிழகத்தினுள் நுழைய முடியவில்லை. இதனால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பம் அதிகரித்துள்ளதாகவும் சென்னையில் வெப்பம் உச்ச அளவை தொடும் என்றும் கூறப்பட்டுள்ளது.